Bakyalakshmi சீரியலில் திடீர்னு அதிரடி ட்விஸ்ட்டு, ரசிகர்கள் இதை எதிர்பார்க்கலையே. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு குடும்ப தலைவியினுடைய போராட்ட கதையாக தான் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போது ஆயிரத்தி இருநூற்றி இருபது எபிசோட்ஸ் தாண்டி வெற்றிகரமாகவே போயிட்டுருக்குது. பெங்காலி சீரியலான ஸ்ரீ மோயி சீரியலினுடைய ரீமேக்காக தான் இந்த சீரியல் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இப்போ நிறையவே மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் நடந்துட்டு வருது. கதை போகிற விதத்தை பார்க்கும்போது இந்த சீரியல் முடிய போகிறது போலையும் தெரியுது. பாக்கியாவோட ஹோட்டல் பிரச்சனை வந்துட்டு முடிஞ்சுது. எழிலோட படமும் பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. கோபி ராதிகா விவாகரத்தும் முடிஞ்சு போயிடுச்சு. இப்போது இனியாவினுடைய புதிய காதல் கதை வர இருக்குது. அந்த நபர் பார்த்தீங்கன்னா பாக்கியாவினுடைய புதிய ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாவுக்கு வர அங்கே தான் பார்த்தீங்கன்னா ட்விஸ்டே வந்துட்டு இருக்குது. அவர் யாருன்னு சொல்லி பார்த்தா நம்ம பாக்கியாவினுடைய ஒரு கை அப்படிங்கிற மாதிரி இருக்கிற செல்வியினுடைய மகன் தான் இனியா காதலிக்கிற அந்த புதிய நபர். இதை பார்த்ததும் ரசிகர்கள் கூட அட இந்த ட்விஸ்ட்டை நாங்கள் எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இது செல்வியினுடைய மகன் அப்படிங்கிறதுனால இனியாவினுடைய காதல் வந்துட்டு கை கூடுமா, இல்லை அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த காதலுக்கு எதிர்ப்பு வருமா? கண்டிப்பாக பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ட்விஸ்டே வரப்போகுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.